நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீரா போய் நம்ம மாறனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மாறன் போய் வீரா வீட்டிலே தஞ்சம் புகுந்துட்டாங்க. நீ வராமல் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்தந்த வீட்டிலே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கண்மணி இருக்காங்கல்ல, கண்மணி ஒரு பயங்கரமான பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்காரு, சொல்லுமா உன்னோட விருப்பத்தோட தான் வந்து தாலி கட்டுறான்னு சொல்லிட்டு நீ எழுதி கொடுத்துட்டா தான் நான் வெளியில் விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வள்ளி ஒரு பக்கம் வீரா வீரா ப்ளீஸ்மா எழுதி கொடுத்துருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி எழுதி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேப்பரில் அதெல்லாம் எழுதி கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. எழுதி கொடுத்தவொடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, கான்ஸ்டபிள் அவனை வெளியில் கூட்டுவாயா அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே பார்த்தா நம்ம மாறன் வந்து நொண்டிக்கிட்டே வராங்க. அதை பார்த்தோன்னே வள்ளிக்கு வந்து மனசே கேட்கல. மாறன் மாறன் என்னடா ஆச்சு, உன்னை ரொம்ப அடிச்சிட்டாங்களே, இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, படுவாய் பைக அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா வேற பாவப்பட்டுறாங்க. சே மாறன் வந்து இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவப்படுறாங்க. ஆனால் மாறன் வெளியில் வந்துட்டு சட்டையை போட்டுட்டு ஆமாம் அத்தா இருத்த ஒன்று குறையுத்த அப்படின்னு சொல்லிட்டு மாலையை தூக்கி போட்டு நம்ம மாசாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கண்ணாடியெல்லாம் போட்டால் இன்னும் பயங்கரமாக இருவேன் போலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வீராவுக்கு வந்து கடுப்பு வர ஆரம்பிச்சிருது. அதுக்கடுத்து அத்தா ஒரு 2000 ரூபா கொடுத்த, உனக்கு வந்து கடனாக தான் நான் வந்து வீட்டில் வந்து தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு 2000 ரூபாய் கொடுத்தா அங்கே ஒரு ஏட்டுகிட்ட கொடுத்துட்டு இந்தாங்க சார் எல்லாத்துக்கும் வந்து பிரியாணி வாங்கி கொடுங்க, என்னோடய மேரேஜ் ட்ரீட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராவுக்கு வந்து வந்தது பாருங்கள் கடுப்பு விறுவிறுன்னு இருந்துச்சு, வெளியில் போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து வள்ளி வந்து மெதுவாக கூட்டு வராங்க. வெளியில் வந்து நம்ம மாறனை வந்து கூட்டு வராங்க. அந்த நேரத்தில் வந்து ராமச்சந்திரன் வேறு வந்துடுறாங்க. வந்தவொடனே ஏமா வீரா ஏமா இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சார் என்ன இருந்தாலும் அவன் வந்து உங்களோட பிள்ளை தானே, அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானே அவனை வேண்டான்னு சொல்லிட்டு தலை மூழ்கிட்டேன், நீ என்னடானா என் பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் ஆயிரம் இருந்தாலும் உங்கள் பிள்ளை தான், நீங்கள் ஏதோ கோவத்தினால வந்து தலை மூழ்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லலாம், ஆனால் இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே பிள்ளைங்கிற பாசம் இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து கடைசியில் கோபம் குறைஞ்ச பிறகு நம்ம பிள்ளைக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே வருத்தப்படுவீங்க. அந்த வருத்தம் என்னால் யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் அப்படி வந்து பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டோமா, இவனுக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அடித்து பார்த்தேன், திருந்த மாட்டான், அதனால தான் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவங்களாவது திருத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே கிடக்கணும்னு சொல்லிவிட்டேன், நீ வந்து வெளியில் எடுத்துட்டியம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை சார் நான் வெளியில் எடுத்ததுனால வந்து நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்வேன்லாம் அர்த்தம் கிடையாது, சும்மா தான் வெளியில் எடுத்தேன், அவங்க கூட ஒருபோதும் வந்து சேர்ந்து நான் வாழ போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா போயிடுறாங்க. பின்னாடியே வந்து நம்ம இவங்க ராமச்சந்திரன் கூட வந்து நம்ம வள்ளி அனுப்பி வச்சிடுறாங்க. அப்பா கூட எப்பயே போயிரு, இல்லைன்னா உனக்கு ஆட்டோ செலவாது மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் கூட வள்ளியை வந்து மாறன் அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வீரா கூடயே பின்னாடியே போகிற மாதிரி காட்டுறாங்க நம்ம மாறன். அதை பார்த்தோன்னே வீரா வந்து கேட்குறாங்க, நீ என்ன எவ்வளோ பண்ணாலும் திருந்த மாட்டியா, எதுக்கு என் பின்னாடியே வர அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என் பொண்டாட்டி பின்னால் நான் வராமல் வேறு யார் வருவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் கேட்குறாங்க. நீ எல்லாம் சொன்னால் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடையை பிடிச்சிடுறாங்க.
பின்னாடியே வந்து நம்ம மாறன் நடந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அங்கே ஒரு ரேடியோவில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சாங்கு போகுது. அதாவது இறைவன் கொடுத்த வரம் மனைவி அமைவதெல்லாம் அப்படின்னு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு இறைவன் நல்லா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வந்து மாறன் வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு போனவொடனே வந்து வள்ளி வந்து கோவப்படுறாங்க. கோவப்பட்டு, ஏய் வீரா என்னடி கேஸை தான் வாபஸ் வாங்க போகிறேன்னு சொன்னேன், இப்போ பார்த்தா வீட்டுக்கே அவனை கூட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அவன் எங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா மாறன் வாசல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவன் எப்போ வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்துட்டு, ஏய் உன்னை கேஸ்லேருந்து வாபஸ் எடுத்ததோடு சரி, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, எதுக்கு என் வீட்டு பக்கத்தெல்லாம் வந்துக்கிட்டு இருக்க, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, ஒழுங்காக போயிரு அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. பின்னாடியே கண்மணி வராங்க. ஏய் உனக்கு எவ்வளோ சொன்னாலும் திருந்தாதா, திருந்த மாட்டியா, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணி நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி இதில் நீ ஆல்ரெடி வந்து என் அண்ணனை கொன்னுட்ட, இப்போ பார்த்தா தெரியாமல் என் தங்கச்சி கழுத்துலேயே நீ தாலி கட்டிட்ட, நீ என் குடும்பத்துக்கு ரொம்ப தப்பு பண்ணிட்ட, இனிமேல் உன் மூஞ்சிலே முழிக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தயவுசெய்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல பிருந்தா வராங்க. மாமா ரொம்ப அடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு வராங்க. ஆமாம் நம்ம பண்ண தப்புக்கு கொஞ்சுவாங்களா, அது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரங்க கையை வேறு நான் பிடிச்சிட்டேன்னா அதனால் வச்சு உரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கண்மணியோட அம்மா வேறு வந்துடுறாங்க. வந்துட்டு, தம்பி நீங்கள் கோவப்படாதீங்க, நீங்கள் இப்போதைக்கு வீட்டுக்கு போங்க, கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைத்தா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கண்மணி வந்துடுறாங்க. ஏம்மா வெளியில் உனக்கு என்ன பேச்சு, உள்ளே போ பிருந்தா, உள்ளே போடி அப்படின்னு சொல்லிட்டு அவளை விரட்டி விட்டுறாங்க. கண்மணியோட அம்மா உள்ளே போயிடுறாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்ம வெளியிலே உட்காந்துருப்போம்னு சொல்லிட்டு மாறன் வெளியிலே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து அந்த பக்கம் பார்த்தா வள்ளி, அதுக்கடுத்து நம்ம ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போன மாதிரி ராகவன் வந்து கேட்காங்க, அத்தா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவனை வெளியில் எடுத்தாச்சுடா, வெளியிலே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, கடைசியில் பார்த்தா நம்ம வீரா வந்து தான் வெளியில் எடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வீரா வந்தாளா அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் வந்து கேட்குறாங்க. ஆமாம் வீரா வந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அப்போனா வீரா வந்து நம்ம மாறன் கூட சேர்ந்து வாழ்வாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அது என்னால் சொல்ல முடியாது, அவள் இருக்கிற கோபத்துக்கு சேர்ந்து வாழ மாட்டான்னு நினைக்கிறேன், இவன் தான் பேசி ஏதாவது சமாதானப்படுத்தி வாழ வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில, கண்மணி வேறு பிரிஞ்சு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வேறு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து நம்ம வீராவோட வீட்டுக்கு வெளியிலே உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, நான் வீரா வராமல் இந்த இடத்த விட்டு நகரையே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல கண்மணி வேறு வந்து பார்க்காங்க, என் வீட்டுக்கு வெளியில் இருக்கானா என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. வெளியில் வந்து பார்த்தா எனக்குள்ள மாறன் உட்காந்துருக்காங்க. மாறன் உட்காந்துருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கடுப்பில் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து அண்ணி கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. நல்ல அண்ணி நமக்காக தண்ணியெல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே செம்புலேருந்து தண்ணி கொண்டு வந்தவங்க டக்குன்னு பார்த்தா அவங்க உட்காந்துருந்த அந்த திண்டுலேயே ஊற்றிடுறாங்க. என்ன நீ இங்கே உட்காரக்கூடாதா, சரி விடுங்க இந்த திண்டில் உட்காடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே உட்கார போகிறாங்க. அங்கேயும் தண்ணி ஊற்றிட்டு போகிறாங்க. என்ன எங்கேயுமே உட்கார விட மாட்டேங்காங்க, இதுக்கெல்லாம் பார்த்தா முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு காஞ்ச உடனே அங்கேயே உட்காந்துருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ராஜேஷோட அம்மாவும் நம்ம கண்மணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நடக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ அவங்க குடும்பத்தை கெடுக்க முடிகிற மாதிரி தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஷோட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இப்போ என் கூட வீரா சேர்ந்துட்டா, அடுத்து இன்னொரு மருமக வருவா, அவளையும் நம்ம கைக்குள்ளே போட்டு அந்த குடும்பத்தை நம்ம கண்டிப்பாக கெடுக்க தான் போகிறோம், கெடுக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.